ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஏன் வருத்தமாக இருக்கிறாய்? கருணையோடு நீ இருக்க காரணம் என்ன? எதனால் இந்த வருத்தத்தை உன்னோடு வைத்து கொண்டிருக்கிறாய்? எழுந்து சந்தோஷமாக உன் வேலையை செய்ய வேண்டாமா? உன் வாழ்க்கையில் என்ன குறைவாக இருக்கிறது? உனக்கும் கீழே இருப்பவர்களை ஒரு முறை சென்று நீ பார்த்து வா. அப்போது நீ எத்தனை நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது புரியும். எத்தனையோ வலிகளோடு உடல் வலியும் மன வலியும் சேர்த்து எத்தனை பேர் இங்கு நரக வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? அவர்களை பார்த்திலும் உன் வேதனை ஒன்றும் பெரிதல்ல. இப்போதும் உனக்கு மேலே இருப்பவர்களை பார்த்து எனக்கு இது இல்லை அது இல்லை என்று இருக்கும் நிம்மதியும் இழப்பதை விட உனக்கு கீழே இருப்பவர்களை பார்த்தால் உனக்கு நிம்மதி இருப்பது போதும் என்று தோன்றும். அதுதான் வாழ்க்கையின் எல்லையான இன்பமாக இருப்பதை வைத்துக்கொண்டு நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து கொண்டால் இல்லாதது உன்னை தேடி வரும். இருப்பது இருக்கும் சந்தோஷம் இல்லாமல் எங்கோ இருப்பதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் இருப்பதும் உன் கைவிட்டு போய்விடும் என்பது கூட உனக்கு தெரியாமல் வாழ்கிறாயே என்று நினைக்கும் போது எனக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது. என்றும் நீ சந்தோஷம் படும்படியான காரியம்தான் நடந்திருக்கிறது. ஆனாலும் அதற்குண்டான சந்தோஷம் உன் முகத்தில் இல்லை. இதை பார்க்கும்பொழுது உன் varahiயானவள் எனக்கும் வருத்தமாக இருக்கிறது. போதும் என்ற மனம் உன்னிடத்தில் இருந்தாலே இன்னும் அதிகமானது உன்னிடத்தில் வந்து சேரும். இதை முதலில் நீ புரிந்து கொள். அளவுக்கு மீறிய ஆசையும் வைக்கவில்லை என்று தெரியும். உனக்காகத்தான் எல்லாம் கேட்கிறாய் என்பதும் புரிகிறது. ஆனால் அது வரவேண்டிய நேரத்தில் நான் வந்து சேரும். அதுவரை கவலையோடு தான் இருக்க வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக கடந்து வந்தாய் என்றால் நீ ஆசைப்படுவது கூட உன்னை தேடி ஆசைப்பட்டு வரும். அதற்கு இன்னும் நாட்கள் வெகு தூரம் இல்லை. நீ என்னிடம் கேட்பது எனக்கு தெரியாது என்று நினைக்கின்றாயா? ஒவ்வொரு நாளும் மனதில் ஆசைப்பட்டு varahi எனக்கு வேண்டும் என்று கேட்பது என் செவிகளில் கேட்கிறது. அதை ஏன் நான் தாமதிக்கிறேன் என்றும் புரிந்து கொள். உனக்கானது உன்னிடத்தில் உன்னுடைய நேரத்தில் வர வேண்டும். அப்போதுதான் அது உன்னிடத்தில் நிலையாக இருக்கும். அவசரப்பட்டு நான் இப்போது கொடுத்துவிட்டால் அதுவும் பாதியில் சென்றுவிட்டால் வாழ்க்கையை வெறுத்து விடுவாய். சற்று பொறுமையாக இரு. கொடுக்க வேண்டிய நேரத்தில் நீ கேட்டதை அற்புதமானதாக கொடுக்கிறேன். அது உன்னிடத்தில் உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு சொந்தமாகவே உன்னிடத்தில் இருக்கும். உன் varahi சொல்வது புரிந்ததா? அமைதியாக இத்தனை நேரம் கேட்ட என் குழந்தைக்கு ஒரு ஆச்சரியத்தையும் நான் வைத்திருக்கின்றேன்.
ஒரு ஆச்சரியத்தால் நீ சந்தோஷப்பட வேண்டிய நாள் இன்று. உனக்கு சந்தோஷமான காரியம் நடக்கும். அதில் நீ மனமகிழ்ந்து சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். வாழ்நாள் முழுவதும் உன்னை இப்படி சிரித்து வைத்து பார்க்க வேண்டும் என்று தான் உன் varahi ஆசைப்படுகிறேன். கூடிய விரைவில் அதை நிறைவேற்றியும் விடுவேன். அதுவரை உன் varahi கொடுப்பதை வைத்துக்கொண்டு நிம்மதியாக கடந்து வா. அற்புதமான காலம் உனக்காக காத்திருக்கிறது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.